Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா என்னுடைய உடல் இன்று அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த அப்பா என் மீது எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதற்கு நீதான் பொறுப்பெடுத்து கொண்டு இந்த அனலை தணிக்க வேண்டும். என் மீது எரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நெருப்பானது நிச்சயமாக உன்னால் மட்டுமே தணிக்கப்படக்கூடியது. என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனையெல்லாம் தெரிந்து புரிந்து என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டிய காலம். இந்த அப்பா நான் இருக்கும்போது என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். என் அன்பு குழந்தையே, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கை நடக்கும் என்று நான் மட்டும் எதிர்பார்த்தேனா? ஏன் எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்பது நீயே இன்னமும் அறியாத ஒரு விஷயம். இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை ஏளனமாக நினைத்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை தந்து கொண்டிருக்கும் இந்த மனிதர்களின் எண்ணம் என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் இந்த அப்பாவின் உடனிருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்லவா? சாயப்பா என்னவாகும் என்று நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த காலத்தை நீ எந்த தருணத்திலுமே தொலைத்து விடக்கூடாது. சாயப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக, எப்பொழுதும் உன்னோடு இந்த அப்பா நான் வருகின்றேன். எந்த நேரமும் உனக்கானவற்றையெல்லாம் நான் எடுத்துச் சொல்லும் நேரத்தோடு எது நடந்தாலும் அது என் குழந்தையின் வாழ்க்கையை பாதிக்கும்படி ஒரு விஷயத்தை உருவாக்குகிறது என்றால் அதனை நான் நிச்சயமாக சரியாக உனக்கு சொல்லி தந்து விடுவேன். சரிவர உனக்கு நான் அதனை புரிய வைத்து விடுவேன். அப்பா இருக்கும்போது என் குழந்தை நீ எந்த இடத்திலும் கலங்காதே. என்னுடைய உடல் இன்று அனலாக எரிவதற்கு நீ காரணம் என்று இந்த அப்பா நான் இத்தனை வெட்ட வெளிச்சமாக சொல்கிறேன் என்றால் அதனை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதுவென்று நீ சரியாக யோசிக்க வேண்டும். சாயப்பா முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய பல விஷயங்கள், முன்னின்று இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்று பலவும் இந்த அப்பாவின் அருளாசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் உன் கைகளிலிருந்து எடுத்து உனக்கு பலவற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது அல்லவா? சாயப்பா எதையுமே சற்றென்று உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது கிடையாது. இந்த அப்பா நான் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது என்றாலும் எல்லா நிலையிலும் நான் இருக்கும் இந்த காலங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ எதிர்பார்த்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு என் குழந்தை இனி கலங்காமல் நின்று விட்டாயானால் அது போதும். தயங்காமல் நின்று விட்டாயானால் அது போதும். இந்த சாயப்பா சொல்லும் எல்லா விஷயங்களிலும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து கொண்டு வந்து விடுவாய். நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கை நாம் நமக்கானவற்றை எல்லாம் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த வேளை இனி நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்குமோ என்ற எண்ணங்களை எல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை முழு நிலை மனநிலையோடு நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். அப்பாவின் உடல் அனலாக எரிகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கான காரணம் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த தீமைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற தேவையற்ற இந்த விஷயங்களும் தான். இனி என்னனாலும் இதுவானாலும் சரி, உன்னோடு நான் இருக்கும் காலம் மட்டும் இந்த வாழ்க்கை இனி என்னவென்று உணர்ந்துவிட்டால் அது போதும். என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்பது எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தான். அதற்காக யாரை நம்ப வேண்டும், எதற்காக நம்ப வேண்டும் என்ற பல கேள்விகளுக்கும் உன்னிடத்தில் பதில் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்கினால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு உன்னிடமே தீர்வு இருக்கும். எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாதல்லவா? ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை உனக்காக நீ விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு சொல்லும் சொல் உன் வாழ்க்கை அத்தனை ஆச்சரியங்களையும் இனிமேலும் உனக்கு கொடுக்க வேண்டும். சாய்பாபாவின் அன்பின் உடலில் ஆக அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த நெருப்பை உன் மீதல்லவா ஏவி விட்டார்கள். அதை சாயப்பா நான் வாங்கி கொண்டு உன்னை சுதந்திரமாக நடமாட விட்டிருக்கின்றேன். உன்னை எந்த பிரச்சனைகளுக்குள்ளே இருக்க விடாமல் நான் சுதந்திரமாக உனக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை இதையெல்லாம் நீ கவனித்து விட்டாயானால் அது போதுமல்லவா? உன்னை சூழ்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? சுற்றி இருப்பது என்னவென்றும் உன்னை தேடி வருவது என்னவென்று நீ புரிந்து கொள்ளும் இந்த காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது இனிமேலும் இந்த வாழ்க்கையை நினைத்து ஒரு பொழுதும் நீ கலங்காதே. சாயப்பா என்று நான் இருக்கும்போது உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவென்றாலும் சரி, அதை நான் என்னுடையதாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற துன்பங்கள் எதுவென்றாலும் சரி, இந்த அப்பா அதனை நான் என்னுடையதாக்கி கொண்டிருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் எல்லா தருணங்களையும் நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருந்து பறித்து நான் என்னுடையதாக நான் மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் அது உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் தானே தவிர உன்னுடைய சந்தோஷத்தை அல்ல. நான் உன் சந்தோஷத்தை ஒரு பொழுதும் பறிக்க நினைக்கவில்லை. ஆனால் நீயே உன்னுடைய தேவையற்ற சிந்தனைகளினால் இந்த சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்து விடுகின்றாய். உனக்காக நான் இருக்கும் காலம் உன்னை தொடரும் எல்லாவற்றையுமே சரியாகவே உனக்கு புரிய வைக்கும் அல்லவா? எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று தெளிவாகவே எடுத்துச் சொல்லும் அல்லவா? இதை எல்லாமும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கவனமாக ஏதுவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் இத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்களும் நிச்சயமாக என் குழந்தை உனக்கே உனக்காக இந்த அப்பா கொடுக்கப்பட வேண்டியது அவசியம் அல்லவா? இவர்கள் எல்லாம் என்ன நினைத்து விட்டார்கள் தெரியுமா? உனக்கு ஒரு நல்லது நடந்தால் மட்டும் எங்கிருந்தாவது புறப்பட்டு வந்து வேண்டும் என்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை தந்து மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த துடிக்கிறார்கள். மேலும் மேலும் உன்னை கஷ்டப்படுத்த நினைக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களை கொடுத்து இந்த சோதனையிலிருந்து இவர்கள் மீண்டு வந்து அதிகப்படியான ஒரு கஷ்டத்திற்கு உன்னை அழைத்துச் செல்ல நினைக்கிறார்கள். அதாவது எப்பொழுதுமே என் குழந்தை நெருப்பில் நின்றது போல ஒரு சூடு வேதனையோடு நீ இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. நீ நல்ல விஷயத்தை செய்ய சென்றால் கூட, நீ நல்ல விஷயத்தை எதிர்வர கொண்டு வர நினைத்தால் கூட இவர்கள் எல்லாம் ஒருபொழுதும் அதற்கு எல்லா மரியாதைகளை கொடுத்து விடுவதில்லை. எல்லா நிலையிலும் உன்னை காயப்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் சோதனைப்படுத்தவும் எங்கே எந்த இடத்தில் நீ நன்றாக இருக்கிறாய் என்பதை பார்த்து அந்த இடத்தில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு கஷ்டங்களையும் சோதனைகளையும் என் குழந்தை பார்த்து பார்த்து பழகிவிட்டாயானால் இப்பொழுது எல்லாம் நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களை நீ கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்துப்பார். இவர்கள் எந்த இடத்திலெல்லாம் உனக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறார்கள் என்று மனதளவில் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வேதனைப்படுத்துகிறார்கள். உனக்குள் அதிகமான வேதனைகளை கொடுக்கிறார்கள். எப்பொழுதுமே உன்னை பல துன்பங்களுக்குள் சிக்க வைத்து கொண்டிருப்பது உன் ஒன்று மட்டும் அல்ல, உனக்குள் பல வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து அதை ரசிக்கிறார்கள். இப்பொழுது ஒரு குழந்தையின் வாழ்க்கை நடந்ததை நான் சொல்லவா? என் அன்பு குழந்தையே, என்னுடைய குழந்தை ஒன்று தன்னுடைய வீட்டில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வை நடத்தியது. பல நாள் கனவு. என் குழந்தை ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்து குடியேற நினைத்தது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களையெல்லாம் அழைத்து அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த நினைத்தது. அந்த குழந்தையும் திட்டம் போட்டு அந்த விஷயத்தை நடத்தி கொண்டிருந்தது. எல்லோரையும் வரவேற்ற என் குழந்தை, எல்லோரையும் சாப்பிட சொன்ன என் குழந்தை, நான் அதாவது என் குழந்தையினுடைய கைகளில் ஒரு சிறிய கத்தி ஒன்று காயத்தை ஏற்படுத்திவிட்டது. அந்த காயம் பெரிய காயமாக உருவாக உடனே அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல இங்கே என்னுடைய குழந்தையும் மிகுந்த வேதனை வ வருகின்றவர்களை எவ்வளவுதான் வரவேற்று நின்றாலுமே அந்த வரவேற்பு அவர்களுக்கு போதவில்லை. எவ்வளவுதான் ஒவ்வொருவரையும் விசாரித்தாலுமே அந்த எண்ணம் துளி அளவு கூட இவர்களுக்கு இல்லை. இப்படியாக மீண்டும் மீண்டும் பல வேதனைகளை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சோதனைகளை எல்லாம் புரிந்து எப்பொழுதும் நல்ல மனதோடு இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னு உனக்குள் இருக்கின்ற புரிதலை பெற நீ முடிவு செய்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பொழுது இந்த குழந்தையினுடைய மனதை இவர்கள் எப்படி நொறுக்குகிறார்கள் தெரியுமா? வந்தவர்கள் வாய் வந்தவர்களாயிற்று விசாரிக்கவில்லை, வந்தவர்களை சாப்பிடச் சொல்லவில்லை என்று பொதுவாகவே ஒரு விசேஷம் நடக்கின்ற வீட்டில் உணவு அருந்த வைப்பார்கள். அதை எல்லோருமே தான் இந்த வாழ்க்கைக்கு நமக்கு தெய்வம் கொடுத்த பொக்கிஷம் என்று சொல்லி அந்த நேரத்தில் அதை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. மிகப்பெரிய சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து உனக்கு நல்லதை நடத்தி விட்டது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, ஒருவனுடைய இல்லத்தில் நல்ல நிகழ்வு நடக்கும்பொழுது நாம் செல்கின்றோம். அங்கு அவர்களுடைய மனநிலை ஏதாவது கஷ்டத்தில் இருக்கிறது என்றால் முடிந்தால் ஆறுதலை சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அவர்களை வேதனைப்படுத்தாமல் ஒதுங்க வேண்டும். ஆனால் இன்று இருக்கின்ற குழந்தைகள் எல்லாமே இதுதான் தனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் மேலும் மேலும் தேவையற்ற விஷயங்களை எல்லாம் செய்வதை விட உண்மையில் அவர்கள் இருக்கின்ற அந்த நேரத்திற்கு அவர்களுடைய வ வலிகளுக்கு மிகப்பெரிய மருந்தாக இருந்துவிட்டால் அது போதும் என்று தான் இந்த சாயப்பா நான் சொல்கின்றேன். உன்னை சுற்றிலும் என்ன நடப்பதாக இருந்தாலும் உன்னை தேடி இவை எல்லாமும் வருவதை நீ உணர்ந்து உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து அதற்கு ஏற்றது போல உனக்கான நேரத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். எந்த நேரமும் சாயப்பா இருக்கின்ற நொடிகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எத்தனை ஆச்சரியங்களையும் கொடுத்திருந்தாலும் வேண்டுமென்றே என் குழந்தை கண்ணீர் விட வைக்க இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய காரியம் உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது. உன்னை சுற்றி பல மனிதர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றவுடன் இவர்களுடைய வயிற்றெரிச்சல் அதிகமாகிவிட்டது. இவர்களுடைய வயிற்றெரிச்சல் தான் நெருப்பாக அனலாக உன் மீது வந்து கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் தேவையற்ற விஷயங்களையும் பேசியும் தேவையற்ற சிந்தனைகளை எடுத்துச் சொல்லியும் எல்லாவற்றையும் நீ கவனத்தில் கொண்டு முதலில் இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல்களை நீ கொண்டு வந்து விட வேண்டும். உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் எள்ளி நகையாடுகிறார்கள். ஆகையால் யாரை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உனக்கு பிடித்ததை நீ நிச்சயமாக செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக வெற்றி பெறச் செய்வேன். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.